வா பெரிய பொண்ணு, உன்னை தான் காணோம்னு தேடிட்டு இருந்தேன். எவ்வளோ நேரம் ஆச்சு நீ போய்? இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன கேட்குறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கீழே வராம? ம், நிம்மி அக்கா, ஏன் கீழே வராமல் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு, கொஞ்சம் ஃபைல்ஸ்லாம் பார்க்க வேண்டியது இருந்தது, அதுதான் பார்த்துட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் கீழே ஃபங்க்ஷன் போயிட்டுருக்குல்ல, அதான் சரி எதுக்கு மேலே உட்காந்துலான்ட்டு வேலையும் இருந்தது பெரிய பொண்ணு, அதனால தான்.
என்னது, கீழே ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கா? ஃபங்க்ஷனுக்கு வராமல் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால் ஏதோ காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்க்கா கீழே வரல? யார் வீட்டில் இருக்க மாதிரி பேசுறீங்க?
அதான் பெரிய பொண்ணு நானும் கூப்பிட்டுட்டு இருக்கேன், அவங்க ஏதோ வேலை இருக்குன்னு பார்த்துட்டே இருக்காங்க கீழே வராமல்.
இல்லை பெரிய பொண்ணு, அதான்.
ஐயோ, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா? என்ன, எங்கள் மதினி வந்திருக்காங்கன்னு கீழே வராமல் இருக்கீங்களா? ஏன்க்கா நீங்கள்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க என் பொண்ணோட ஃபங்க்ஷனுக்கு. அவங்க என்ன சொல்ல முடியும்? இப்போ நீங்கள் கீழே வராமல் இருக்கிறது எனக்கு தான் கஷ்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் வர போகிறீங்களா இல்லையா?
ஐயோ, அதுக்கு அப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க? நேற்று பார்த்தீங்கல்ல கடையில் ஏதோ உங்கள் தம்பி காசு அதிகமாக செலவழிச்சிட போறீங்கன்னு ரொம்ப அக்கறையாக பேசிட்டு இருந்தாங்க. அவங்க உங்களை என்ன செய்ய போகிறாங்க? இங்கே பாருங்க நிம்மி அக்கா, அதை நினச்சிட்டா கீழே வராமல் இருந்தீங்க. நேற்று தான் பார்த்தோமே அவங்க உங்கள் ஹஸ்பண்ட் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வாங்க போகலாம்.
என்ன என்ன யோசிக்கிறீங்க? வாங்க. மம்மி, மம்மி.
என்னாச்சு குட்டி, என்ன?
ஜெய், என்னடா வேகமாக வந்துட்டு ஒன்றுமே சொல்லாமல் நிற்கிற? என்னாச்சு? அது அது வந்து ஒன்றும் இல்லை சித்தி, உங்களை கீழே கூப்பிடுறாங்க. அக்கா, உங்களையும் தான் கீழே கூப்பிடுறாங்க. கீழேயா? சொல்லிட்டு தானே மேலே வந்தேன், அதுக்குள்ளே என்ன வேணுமா? அக்கா சீக்கிரம் கீழே இறங்கி வாங்க. உமா சீக்கிரம் கூட்டிட்டு கீழே வா. இல்லை சித்தி, ரெண்டு பேரும் தான் கூப்பிட்டாங்க. அக்கா நீங்களும் போங்க, மம்மி வருவாங்க. என்னடா? ஒன்றும் இல்லை சித்தி, அம்மா வருவாங்க. சரி உமா வா போகலாம்.
இவங்க வரலையே.
என்னம்மா புரியல? அவன் அவங்க அம்மா கிட்ட ஏதோ பேசணும் போல, அதுக்கு தான் இப்படி பறந்துட்டு இருக்கான். வா கீழே போவோம், அவன் வருவான். அக்கா நீங்களும் வாங்க.
பெரிய பொண்ணு.
பரவாயில்லக்கா, ஏதோ பேசணும்னு நினைக்கிறான். பேசிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க, லேட் ஆக்கிடாதீங்க. ஏய் வா சீக்கிரம், லேட் ஆகுது. சித்தி நோ ப்ராப்ளம்டா, கேரி ஆன். அம்மாவும் சீக்கிரம் கீழே அனுப்பு. ஐயா ஷோர் சித்தி.
ஜெய்குட்டி என்னாச்சு? என்னாச்சுடா? ஜெய்மா என்ன ஒன்றும் பேசாமல் இருக்க? What happen சொல்டா.
அம்மா.
ம் ஜெயமா, யாருடா?
ம்.
அம்மா.
அம்மா நானா? ஜெய்குட்டி ப்ளீஸ்டா, யாருடா?
அம்மா, நான் மீனாட்சி.
ஜெய், என்னடா இதெல்லாம்? அடி வாங்க போகிற மம்மி ரொம்ப சோதிக்காதடா, சொல்லுடா.
ஏன் மம்மி அழுகுறீங்க?
ஜெய், எதை விளையாடணும்னு இல்லையா? என்னடா சொல்லுடா, யார் அந்த பொண்ணு?
அம்மா, அக்கா.
ஆ, அக்காவா?
ஆமாம்மா, நான் தான் சுரேஷ் சாந்தியோட பொண்ணு. இப்போ தெரியுதாம்மா நான் யாருன்னு? நான் உங்களை அம்மான்னு கூப்பிடலாம் இல்லம்மா?
சுரேஷ் பிரபாவோட அண்ணனாச்சே.
அம்மா.
அம்மா.
செல்லமே, எப்படிடா இருக்க?
ம், நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க?
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீதானே, காற்றை போல நீ வந்தாயே.
உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமை ஆனந்தம். நீ இன்னொரு பிறவியில் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம். பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம். என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம். சொந்தம் ஓர் ஆனந்தம், பந்தம் பேரா.
மீனுக்குட்டி, லவ் யூடா.
லவ் யூமா. மீனாட்சி அக்கா.
என்ன?
சாரி சாரி அத்தை, கீழே கூப்பிட்டாங்க அத்தை.
எது, அத்தையா?
ஆமாம்மா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அத்தை காணும்னு தேடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் என்ன கூப்பிட வந்திருக்கா. இல்லை அத்தை, உங்களை தான் சீக்கிரம் கீழே கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. அதுக்காக தான் மேலே வந்தேன். உங்களை கூப்பிட்டாங்க அத்தை கீழே.
மீனு.
அம்மா. எது, மீனுவா? ஆ, அது சரி.
உனக்கு எப்படி ஜெய தெரியும்? ஜெய்மா, உனக்கு எப்படி மீனுவை தெரியும்? எப்படிடா?
அது வந்து மம்மி.
ஓஹோ, இவ்வளோ நடந்திருக்கு. சார் என்கிட்ட மறைக்கலாம் ஆரம்பிச்சிட்டிங்களா? ஷடப்.
இல்லை மம்மி, அது வந்து அது
ஏம்மா?
எவ்வளோ சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்லவே இல்லை. அதுவும் டேடிக்கு தெரிஞ்சால் எவ்வளோ சந்தோஷப்படுவான்னு தெரியும்லடா. அப்புறம் ஏன்டா ராஸ்கல்.
சாரிம்மா.
இவங்க எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு நான் தான் காரணம். எனக்கு ஒரு thanks சொல்கிறாங்களா?
மீனுக்குட்டி கீழே போகலாமாடா?
அத்தை உங்களை தான் சீக்கிரம் வர சொன்னாங்க. நீங்கள் போங்க, அவங்க வருவாங்க.
ம் thank you.
பரவாயில்ல அத்தை.
ம் சந்தோஷமாக தான் இருக்குது நீ என்னை அத்தைன்னு கூப்பிடும்போது. உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா உன்னை அடிக்க போகிறாங்க.
என்னத்த அம்மா அடித்தாலும் அடிக்கலனாலும் நீங்கள் எனக்கு அத்தை தானே?
அப்படியா? <laughs> சரி ஓகே, கீழே போகலாமா?
நீங்கள் போங்க அத்தை.
ஜெய், டேடி ஃபைல் பார்க்க சொன்னாங்க. அம்மா ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதை ஃபினிஷ் பண்ணி வை. நீ பாட்டு எங்கே கிளம்பி போயிடாத, இம்பார்ட்டண்டான ஃபைல்டா.
ஐயா ஷோம்மா.
ஏய் என்ன? ஆ ஆ என்ன சவுண்டெலாம் அதிகமாக இருக்கு?
ஏய்
ஹலோ, நானும் உங்ககிட்ட பேசல. சொல்லுங்க மீனு மேடம். மீனு அப்படி தானே கூப்பிட்டாங்க? ம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இங்க? சி பொடி, வழி விடு போக, கீழே அத்தை தேடுவாங்க. எப்படி எப்படி இவ்வளோ நேரம் அத்தை இங்கே இருக்கிறதே உங்களுக்கு ஞாபகத்தில் இல்லையோ? இப்போதான் ஞாபகம் வருதா? கண்மணி. எஸ், நான் தான். கேட்டதுக்கு பதில் வரவே இல்லையே. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏன் பார்த்தா தெரியல?
ஹலோ, இப்போ தானே சொன்னேன் நான் உங்ககிட்ட பேசவே இல்லைன்னு. அப்புறம் என்ன? அக்கா சொல்லுங்க. அதான் அம்மா பார்க்கறதுக்காக வந்தேன், பார்த்தீல்ல, அப்புறம் என்ன? ஓ அப்படி. ம் ம்.
பார்க்க ஊமம்மான்னு இருந்துட்டு எவ்வளோ வேலை பார்க்குறான். வாயை பாரு, இருட்டி உனக்கு இருக்கு.
சரி வா போகலாம். இருங்க இருங்க, இவ்வளோ நேரம் இருந்தீங்கல்ல, இப்போ நான் சொல்கிறேன், அப்புறமா போகலாம். கண்மணி என்ன சொல்லுக்கு இன்னைக்கு அத்தை தேடுவாங்க, வா போகலாம். ம் அத்தெல்லாம் ஒன்றும் தேட மாட்டாங்க, போகலாம். பாரு கருவாப்பையில. அத்தை என்ன கேட்கவே இல்லையா காணோன்னு? ம் கேட்டாங்களே. நான் அவங்க அம்மா கூடயும் அவங்க தம்பி கூடயும் பேசிகிட்டு இருக்காங்க, வருவாங்கன்னு சொன்னேன். ஹே என்ன சொல்கிற? ஆமாம் அதானே உண்மை. நீங்கள் உங்கள் அம்மா கூட தானே பேசிகிட்டு இருந்தீங்க, அதான் எங்கள் அம்மா கேட்டோன்னே நான் உண்மையை சொல்லிட்டேன். கண்மணி விளையாடாத, சரி வா போகலாம், நம்ம காணும் தேடுவாங்கல்ல. போகலாம்க்கா, கீழே ஒன்றும் நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை, நம்மளை கூப்பிடுவாங்க, அப்போ போய்க்கலாம். ம் ஒரு நிமிஷம் இரு. நீ நிஜமா அம்மா கூட தான் இங்கே வந்தியா, இல்லை வேற யாரையாவது பார்க்க வந்தியா? ஏன் உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியுது? எனக்கு என்னமோ யாரையோ பார்க்க அந்த மாதிரி இருக்கே. ம் இருக்கலாம்.
என்ன? அது அது வந்து அதான் உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன். ம் ம் நம்பிட்டேன். நிஜமாதான்க்கா, உங்களை தான் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். அப்புறம் அக்கா என்ன, அப்பா அம்மா தம்பி பயங்கர சந்தோஷமா இருக்கீங்க போல. எனக்கெல்லாம் ட்ரீட் கிடையாதா? ட்ரீட்டா?
அக்கா நீங்கள் கீழே போங்க, உங்களை கூப்பிட்டாங்கல்ல, கீழே போங்க.
ம் சரி ஜெய்குட்டி. கண்மணி வா போகலாம். ஜெய்குட்டியா?
அக்கா நீங்கள் போங்க, அவங்க வருவாங்க.
ஐயோ, நம்மளே அக்கா இருக்க தைரியத்தில் ஏதோ பேசிகிட்டு இருந்தா அக்கா போகணுமோ நான் இருக்கணுமாம்ல. ரொம்ப தான் போடா, நான் போகிறேன். என்னாச்சு எந்திரிச்சிட்ட? ஏய் கண்மணி, கீழே ஒரு வேலை இல்லைன்னா அப்புறம் என்ன என்னாச்சு? இல்லைக்கா வாங்க போகலாம். என்னாச்சு? இவ்வளோ நேரம் என்னமோ பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு ஆஃப் ஆயிட்டா. கண்மணி. மீனாட்சி அக்கா எப்போ பேசணுமோ அப்போல்லாம் பேசாதீங்க, நல்லா போட்டு கொடுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வாங்க போகலாம்.
அக்கா நீங்கள் போங்க, அவ அப்புறமா வருவா.
என்ன
அக்கா.
ம் சரி ஜெய்குட்டி, நான் கீழே இருக்கேன் வா. கண்மணி சீக்கிரம் வா. ஆ அதெல்லாம் இல்லை அக்கா, வாங்க நானும் வரேன். ஹே, நீ ஏன் வந்து மாட்டிக்கிட்ட? அவன் அமைதியாக தானே இருந்தான், நீ தானே வம்பளத்த. அப்போ என்னவோ அதை பார்த்துட்டு வா, நான் கிளம்புறேன். ஐயோ அப்படிலாம் முடியாது, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாது. ம் என்னையும் கூட்டிகிட்டு போயிடுங்கக்கா. ம் அது வம்பளுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், புரியுதா? பாய். மீனாட்சி அக்கா. அக்கா மூஞ்சிய பாரு கருவேப்பிலை. நீ சொன்னா நான் இருக்கணுமா? நான் கிளம்புறேன்ப்பா.
ஹலோ.
என்ன?
வர்ற? ம்
நான் கீழே போகிறேன். ஜெய் ஜெய் என்ன பண்ணுறீங்க? கையை விடுங்க.
ஆ சரியா கேட்கல.
ஜெய்
என்ன?
கையை விடுங்க, நான் போகணும்.
ஆனால் நான் உன் கூட பேசணுமே.
எது பைத்தியமாக பிடிச்சிருக்கு உங்களுக்கு? முத கையை விடுங்க.
ஏன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தானே இருக்கேன்னா இப்போ மட்டும் என்ன உடனே கிளம்பணுன்றா?
அது அது வேற. அப்போ அக்கா இருந்தாங்க, இப்போ கையை விடுங்க.
ஆ.
சரி, நான் போகல, கையை விடுங்க.
ஹலோ.
என்னன்னு சொல்லுங்க, கேட்குது.
கண்மணி.
கருவேப்பையிலே திமிரடா உனக்கு.
அது சரி. ம், இன்னைக்கு என்கிட்ட நீ மாட்டினடி. ஏய்.
சொல்லுங்க, கேட்குது.
கண்மணி. ம்.
ம், அம்மா கீழே தேடுவாங்க, என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க, நான் போகணும்.
அது எப்படிங்க ரொம்ப நேரமாக இங்கே தான் இருக்கீங்க? நீங்கள் பேசும்போதெல்லாம் உங்கள் அம்மா தேட மாட்டாங்க, நான் பேசும்போது மட்டும் உங்கள் அம்மா தேடுவாங்களா?
ஆண்டவா, சொல்லுங்க. ஐயோ போச்சு, என்ன இவ்வளோ பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கான்?
ஹேய்.
ஆண்டவா, இங்க பாருங்க, என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க, நான் போகணும்.
என்னங்க நீங்கள் அப்போ ரொம்ப பயங்கரமாக பேசுனீங்க, இப்போ ஒன்றுமே பேச மாட்டீங்க. என்னை பார்த்து தானே நான் பேச முடியும். என்னை பார்க்காம இருந்தா நான் யார்கிட்ட பேசுறது? ம்.
என்ன என்ன வேணும்?
ம்.
அது அது வந்து ஒன்றும் இல்லை.
ம் ம், சரி, ஓகே. எங்கள் அம்மா எப்படி கூப்பிட்டீங்க?
ஐயோ.
கண்மணி, உன்னதான். எங்கள் அம்மாவை எப்படி கூப்பிட்ட?
ஏன் அத்தை.
அப்படியா? அப்போ எங்கள் டேடியா?
ம், மாமா. என்ன மாமா தானே?
ம் ம், ஓகே. எங்கள் டேடி உனக்கு மாமா, எங்கள் மம்மி உனக்கு அத்தை, அப்படி தானே?
ஆமாம்.
எங்கள் டேடி உனக்கு மாமாவா? எப்படி?
என்ன வேணும் உங்களுக்கு?
ம், எங்கள் டேடி மாமா, எங்கள் மம்மி அத்தை. அப்போ நான் என்னை எப்படி கூப்பிடுவேன்?
சோலி முடிஞ்சு.
கண்மணி.
ஆமாம், நான் உங்க மேலே கோமா தானே இருந்தேன், எப்படி இப்படி? ம்ஹும். நான் உங்க மேலே கோமா இருக்கேன், நான் கிளம்புறேன். ஐயோ, ஏதோ சொல்லி தப்பிச்சோம், மாட்டினோம், செத்தோம், எஸ்கேப்.
ஏய் கண்மணி, அடிப்பாவி, எனக்கே வா. இருடி, உனக்கு இருக்கு.
எப்படி யோசிச்சாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. என்ன பண்ணலாம்? ஏன் இப்படி பண்ணுறாங்க? அவங்க பேசுகிறது, அவங்க என்கிட்ட நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ தப்பாக இருக்க மாதிரி இருக்கே. நான் ஏன் அவங்களுக்கு இவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்குறேன்? அவங்க என்ன சொன்னாலும் ஓகே சொல்கிறேன். இதெல்லாம் தப்பு தானே? என்ன நடந்துட்டுருக்கு? என்ன அவங்க ஏன் எனக்கு ட்ரெஸ் வாங்கி தரணும்? ஆமாம், அவங்க ஏன் எனக்கு ட்ரெஸ் வாங்கி தரணும்? எல்லாத்துக்கும் அத்தை தானே வாங்கி கொடுத்தாங்க. இவங்க மட்டும் எனக்கு என்ன ஸ்பெஷலா? இதெல்லாம் தப்பு தானே? நான் ஏன் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிகிட்டு இருக்கேன் அவங்களுக்கு? அவங்க என்ன சொன்னாலும் எனக்கு கோவமே வர மாட்டேங்குது. ஏன்? ஐயோ, பைத்தியம் பிடிக்குது எனக்கு. முன்னாடிலாம் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நானும் தான் சண்டை போடுறதுக்கே நேரம் சரியாக இருக்கும். பார்த்தாவே எரிச்சலாக இருக்கும். ஆனால் இப்போது எப்போ பார்த்தாலும் பக்கத்தில் நின்று வந்து பேசுகிறாங்க, வேறு மாதிரி பேசுகிறாங்க. நான் தான் எதுவுமே புரிஞ்சுக்காம நடந்துக்கிறேனா? என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாங்க? என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரிலையே. அவங்கள எப்படியும் நினைக்க முடியல, அப்படியும் நினைக்க முடியல. ஒரு சில டைம் இப்படி இருக்காங்க, ஒரு சில டைம் அப்படி இருக்காங்க. நான் எப்படி இதை அவங்ககிட்ட கேட்பேன்? ஐயோ, என்னை புலம்ப விட்டுட்டாங்களே. இந்த ட்ரெஸ்ஸை வேணான்னு கொடுத்துடலாமா? எதுக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னு யோசிச்சா தப்பாக இருக்கே. அவங்கக்கிட்ட என்னால் பேச முடியாது. எதுக்கு எடுத்து கொடுத்தீங்க கேட்டால் ஒழுங்காக பதிலும் சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ணலாம்? அதுவும் 27,000 உள்ள புடவைய 7,000க்கு போய் சொல்லி வாங்கி தரதுன்னா இதில் என்ன இருக்குது? நான் ஏன் யோசிக்கவே இல்லை? அச்சும் கூட சேர்ந்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க. என்னன்னு தெரிலையே. பேசாட்டிக்க என்ன சொல்ல ட்ரை பண்ணுறீங்கன்னு கேட்டுடலாமா? எப்பா ஹிட்லர், அவ்வளோதான். இப்படிலாம் கேட்டால் தப்பாயிடும். ஐயோ, என்ன பண்ணுறது? இந்த விஷயத்த இதுக்கு மேலேயும் கொண்டு போக முடியாது.
இதோட ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்ட்ராவாக இருந்தாலும் சரி, ரெண்டு கப்பு ரெண்டு ஸ்ட்ராவாக இருந்தாலும் சரி, என்ன வேணாலும் பரவாயில்ல. நம்ம இதோடு இனிமேல் அவங்கள பார்க்கவே கூடாது. முக்கியமாக அவங்க ரூம் பக்கம் போகவே கூடாது. ஆமாம், அம்மா கிட்ட சொன்னால் சொல்லிக்கட்டும்.
ம், பலத்த சிந்தனையில் இருக்க மாதிரி இருக்கு. மேடம் எதை இப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க? நான் வந்து நிற்கிறது கூட தெரியாம. என்ன நம்ம வாங்கி கொடுத்த படம் மாதிரி இருக்கு. ம், அப்போ இதை பற்றி தான் எதை யோசிச்சுட்டு இருக்கா. என்ன அப்படி யோசிப்பா? ஏய் சந்தியா.
இங்கே என்ன பண்ணுறீங்க? ஏங்க எங்கெங்க வந்தீங்க?
ம், நான் வந்து 1 hour ஆச்சு, இப்போ தான் கேட்குறேன். அப்படியே யோசிச்சுட்டு இருக்க?
எது 1 hour ஆச்சா? இங்கே பாருங்க, என்ன பண்ணுறீங்க? இங்கே வெளியில் போங்க. இங்கே பாருங்க, உங்களை நான் வெளியில் போக சொன்னால் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வெளியில் போங்க.
உனக்கு தான் என்னை பற்றி நல்லாவே தெரியுமே, அப்புறம் என்ன? நீ என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லுவியோ அதை தான் செய்வேன். சத்தமாக பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
கடவுளே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா? இது என்னோட பெட்ரூம். யாராவது வந்தாங்க அவ்வளோதான். முத வெளியில் போங்க.
ஏய், நீலாம் என் பெட்ரூம் டெய்லி வர, நான் என்ன உன்னை எப்படியா துரத்தி விட்டுட்டு இருக்கேன்?
எது? நான் ஒன்றும் திருட்டுத்தனமான உங்கள் பெட்ரூமுக்கு வரல. காஃபி ஏதாவது கேட்டிருப்பேன், கொடுக்கறதுக்காக வந்திருப்பேன். தண்ணி, காஃபி, இதோ லெமன் ஜூஸ் அந்த மாதிரி. இப்போ எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எதுக்கு என் பெட்ரூமுக்கு நீங்கள் வந்தீங்க?
ஓ, அப்போது ஏதாவது ரீசன் இருந்தால் தான் வரணும் அப்படி தானே? அப்படியா, சரி ஓகே. எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதனால கிளம்பி வந்துட்டேன். ரீசன் போதுமா?
என்னது?
என்ன கேட்கலையா? எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதனால கிளம்பி வந்துட்டேன்னு சொன்னேன். என்னாச்சு?
ப்ளீஸ் வெளியில் போங்க.
ஏன்?
ம், என்ன ஏன்றீங்க? இது ஒரு பொண்ணோட பெட்ரூம். நீங்கள் இந்த டைமில் அதுவும் என் பெட்டில் என் கூட யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? ப்ளீஸ் சொன்னால் கேளுங்க, இங்கேருந்து முத கிளம்புங்க.
ஆ, சரியா கேட்கல, என்ன சொன்ன? பெட்ல?
போச்சு, தப்பாக போச்சா? பயத்தில் ஏதோ தப்பாக பேசிட்டேன் போல. ஆளு மூஞ்சியும் பாரு. முத இவங்களை எப்படியா இங்கேருந்து அனுப்பணும்.
என்னடி?
இங்கே பாருங்க, வாடி பொடின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அம்மா, இங்கே பாருங்க, வர வர நீங்கள் சரியே இல்லை, வேறு மாதிரி நடந்துக்கிறீங்க. ப்ளீஸ் எழுந்து வெளியில் போங்க.
வேற மாதிரினா? ம், வேற மாதிரினா எப்படிடி?
அது அது வந்து அது
எது வந்து? ம்.
நீங்கள் என்கிட்ட என்ன ட்ரை பண்ணுறீங்க? ஆ, என்ன பண்ணுறீங்க?
ஆ, என்ன ட்ரை பண்ணுறீங்கன்னு கேட்டீங்களா? பதில் சொல்ல வேணாமா? ஹே.
நீங்கள் நினைக்கிற பொண்ணு நான் கிடையாது. நீங்கள் என்ன நினச்சி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் தப்பு. முத வெளியில் போங்க.
காட், ஏன்டா? ஏய், இங்க பாரு.
ப்ளீஸ், உங்கள் மேலே ஒரு மரியாதை வச்சுருக்கேன், அதை நீங்களாவே கெடுத்துக்காதீங்க. முத வெளியில் போங்க.
சந்தியா.
என்ன நினச்சிங்க? ம், என்ன நீங்கள் சொல்கிறதெல்லாம் பயந்துட்டு கேட்கனால எல்லா விஷயத்துக்கும் ஓகே சொல்வேன்னா? ம், அந்த மாதிரி சீப்பான கேரக்டர் நான் கிடையாது. ஏதோ தப்பு பண்ணிட்டோமே, அம்மா கிட்ட சொல்வேன்னு மிரட்டுறீங்களேன்னு சொல்லிட்டு காஃபி இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க. என்ன நினச்சதெல்லாம் பண்ணுறீங்கன்ட்டு. ப்ளீஸ் வெளியில் போங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்கள் மரியாதையை நீங்களே கெடுத்துக்காதீங்க. இதே ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டுமா இருக்கட்டும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. முத வெளியில் போங்க. ஒரு நிமிஷம். என்ன நினச்சிங்க எல்லாத்தையும்? ம், மிரட்டினா எல்லாத்துக்கும் ஒத்துக்குவாங்கண்ணா. முத பொண்ணுங்களை பற்றின நினப்ப மாற்றுங்க உங்கள் மைண்டில். அப்படி எல்லா பொண்ணுங்களும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் லண்டனில் இருந்தனால இந்த மாதிரிலாம் பழகிட்டு வந்து எங்கேயும் எங்கள்கிட்டே பண்ணணும்னு நினைக்காதீங்க. புரியுதா? அந்த மாதிரி பொண்ணு நான் கிடையாது. சி, எத்தனை நாள் உங்கள் பெட்ரூம் காஃபி கொடுக்க வந்திருப்பேன். அப்போது இந்த மாதிரி எண்ணத்தில் தான் என்ன பார்த்தீங்களா?
ஏய், ஷட் அப். இதுக்கு மேலே ஏதாவது பேசுனா?
ஓஹோ, உங்களுக்கு கோவம் வேற வருதா? ம், நான் தான் கோவப்படணும். இப்படி தானே என்னை ஏமாத்துனீங்க. இப்படி கோவப்படுற மாதிரி ஒவ்வொரு விஷயம் பண்ணி பண்ணி தானே என்னை மிரட்டி எல்லா வேலையும் வாங்குனீங்க. அதே மாதிரி இதுக்கும் ஓகே சொல்வேன்னு நினச்சிங்க, அப்படி தானே? சி.
ஏய், வார்த்தையை பார்த்து பேசு.
பார்த்தனால தான் பேசுகிறேன் உன்னோட கேரக்டர் எப்படின்னு. சீப்.
சந்தியா போதும், நீ ஏதாவது பேசுன அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இனிமே மூஞ்சிலே முழிக்காத.
ஐயப்பா, நீ நினச்சது நடக்கலன்னே என்கிட்ட கோவப்பட்டுட்டு போறியா? போ போ, நாளைக்கு பாரு மறுபடியும் ஈன் பல்ல இழிச்சிட்டு என்கிட்ட வந்து காஃபி கேட்க தான் போகிறேன். அதானே உன் கேரக்டரே. அப்படிதானே இத்தனை நாள் நடந்துட்டு இருந்துச்சு. மூஞ்சியை பாரு. நல்ல வேலை, இனிமேல் இவன் பக்கமே நம்ம திரும்பி கூட பார்க்கக்கூடாது. இப்போ யாரையும் தெரிஞ்சதே, நாளைக்கு என்கிட்ட காஃபி கேட்பில, அப்போ இருக்குடா உனக்கு. இரு, நான் எங்கள் அம்மா கிட்ட உன்னை சொல்லித்தரேன். இனிமேல் என்கிட்ட காஃபி கேளு, அப்போ இருக்கு உனக்கு. அர்ஜுன் ஏன் இவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க? அதுவும் இல்லாமல் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. சி, நான் கிளம்பட்டா?
எங்க? அதான் காலைல அத்தை சொன்னாங்களே, உங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு, உங்கள் அம்மாவும் உங்கள் அண்ணனும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு, அதனால நீ மட்டும் தனியாக தானே இருப்பாங்கன்னு சொன்னா. அப்புறம் என்ன? இரு.
இல்லை, எங்கள் அண்ணன் கிளம்பி வரானா, அதான் வீட்டுக்கு வர சொன்னான்.
அவனை யார் வர சொன்னது?
ஆ ஆ இது நல்லா இருக்கே. இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லை?
இங்கே பாரு, சக்தி, சந்தியா, சுஜி எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க. நீயும் இங்கே இரு.
அவங்களுக்குலாம் இதானே வீடு, அதனால இங்கேயே இருக்காங்க. நான் எப்படி இருக்க முடியும்?
ஏன் உனக்கும் தானே?
என்னது?
உனக்கும் இதானே வீடுன்னு கேட்டேன்.
அப்படியா?
கயல், இல்லை நீ ரொம்ப ஓவராக பேசுகிற. நீ இப்படிலாம் கூட பேசுவியாடி?
நான் பேசவே இல்லையே.
என்ன மறுபடியுமா?
பிச்சிடுவேன். பக்கத்தில் தான் வாங்க, அப்புறம் இருக்கு.
ஹலோ, அப்படிலாம் சொல்லாத. அப்போ நான் பக்கத்துலேயே தான் எப்போவுமே இருப்பேன். பார்க்குறியா?
அச்சோ,
ஆமாண்டி, கிடைக்கிற சான்ஸ்லாம் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. அப்படி மிஸ் பண்ணா
மிஸ் பண்ணா உங்கள் அம்மா இப்போ வந்துடுவாங்க, அப்போ பார்க்கலாமா?
கயல், உனக்கு என்னை பற்றி சரியாக தெரியல. நான் எங்கள் அம்மாவுக்கு முன்னாடியே உனக்கு கொடுப்பேன், பார்க்குறியா?
நீங்களா?
ஹலோ மேடம், அப்பெல்லாம் சிரிக்காதீங்க. அப்புறம் கஷ்டப்பட போகிறது நீயாக தான் இருப்ப, பார்த்துக்கோ.
ம் ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஹேய், என்ன நினச்ச என்ன? எங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் பண்ணுறதுனால ரொம்ப நல்ல பையன்னா? சத்தியமாக சொல்கிறேன், அப்பெல்லாம் மைண்டில் இருந்தால் தயவுசெய்து மாற்றிக்கோ. நான் பயங்கர கெட்ட பையன். இப்போ என்ன, எங்கள் அம்மா இப்போ வந்துடுவாங்கல்ல, அவங்களுக்கு முன்னாடி உனக்கு கொடுக்கட்டா? பெட்டா?
யார் சொன்னா நீங்கள் நல்ல பையன்னு? நீங்கள் கெட்ட பையன் எனக்கு தெரியுமே.
ஓ மேடம், இதை வச்சே முடிவு பண்ணியிருக்கீங்க கெட்ட பையன், அப்படிதானே?
ஏன், வேற என்ன பண்ணுவீங்க?
ஏய் வேணாண்டி.
சும்மா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இப்படியே உசுப்பேத்தி விடுறதே வெளியே போச்சு, அப்படிதானே? ம், இங்கே பாரு, இனிமேலாம் எப்பயும் போல அமைதியெல்லாம் இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவீங்க?
இல்லடி, உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதான்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் என்னமோ பண்ணுறீங்களே, அது என்னன்னு சொல்லுங்கள். ஆ நோ அச்சு, அச்சு நோ, சும்மா சொன்னேன்.
என்னடி நான் சொல்லிட்டு.
அச்சு அச்சு, விளையாட்டுக்கு அச்சு, ப்ளீஸ்.
அச்சோ.
அச்சு.
ஜிவி, என்னாச்சு? அச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். டேய் கயல்.
ம்.
என்னாச்சு? இல்லை அச்சு, என்னை எதுவும் கேட்காத, நான் இப்போ வீட்டுக்கு போகணும். சாரிடா, நான் கிளம்புறேன். டேய் ஜிவி. சாரிடா, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் வீட்டுக்கு இப்போ போயே ஆகணும். போகலாம்டா, என்ன ரீசன் சொல்லிட்டு போ. தலைவலியா இருக்கு. தலைவலியா இருக்கா? இங்க பாரு. டேய். டேய், சொன்னா புரிஞ்சுக்கோ. நான் வேணா நாளைக்கு காலைல வரேன். இப்போ நான் கிளம்புறேன்டா. நான் வேணா கூட வரட்டாடா? நான் அம்மா பார்க்கணும்டா, அதனால நான் மும்பை போறேன்.